வயநாட்டுடைய மண் சரிவுக்கும் கியாமத்திற்கும் தொடர்பு இருக்குதா இல்லையா? ரெண்டாவது, பூமி ரிவர்ஸ்ல சுத்துதுன்னு சொல்றாங்களே, அப்போ நம்ம கியாமத்துக்கு நெருக்கமாயிட்டோமா? மூணாவது, கியாமத் இரண்டு வகையான கியாமத் இருக்குது, அது என்ன இரண்டு வகையான கியாமத்? நான்காவது, கியாமத்துடைய அடையாளங்களை நாம தெரிஞ்சுக்கிறனால நமக்கு என்னங்க பெனிஃபிட்ஸ் இருக்குன்ற இந்த நான்கு கேள்விகளுக்கான பதிலை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். முதலாவது கேள்விக்கும் இரண்டாவது கேள்விக்கும் சேர்ந்து ஒரே ஆன்சர் தான். வயநாட்டுல ஏற்பட்ட மண் சரிவுக்கும் பூமி ரிவர்ஸ்ல சுத்துதுன்ற இந்த செய்திக்கும் கியாமத்துக்கும் சம்மந்தம் இருக்குதா இல்லையா? நாம கியாமத்துக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கிறோம், இதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நபி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, அன வஸ்ஸாஅத்து கஹாத்தை, நானும் கியாமத்தும் இப்படிப்பட்டவர்கள் என்பதாக நபிகள் சொன்னாங்க. என்ன அர்த்தம்னு சொன்னா, நான் வந்துட்டனாவே என்னுடைய பிறப்பும் என்னுடைய இறப்பும் கியாமத்தை தான் குறிக்கிறது என்பதாக நபிகள் சொல்லியிருக்கிறாங்க. அதனால கியாமத்துக்கு நாம ரொம்ப ரொம்ப நெருக்கமா இருக்கோம், இதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனால் உலகத்துல எந்த பெரிய நிகழ்வு ஏற்பட்டாலும், எந்த பேரிடர் ஏற்பட்டாலும் உடனே இது கியாமத்துடைய அடையாளம் தான் என்று சொல்வது குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் மாற்றமானது. நபி அவர்கள் எதை எதையெல்லாம் கியாமத்துடைய அடையாளம் என்று சொல்லி இருக்கிறாங்களோ அதை மட்டும்தான் கியாமத்துடைய அடையாளமாக நாம நினைக்கணும், நாம நம்பணும், அதை பற்றி மற்றவங்களுக்கு சொல்லணுமே தவிர உலகத்துல எந்த பெரிய நிகழ்வு ஏற்பட்டாலும் உடனே அது கியாமத்துடைய நிகழ்வாகத்தான் இருக்கும் என்பதாக நம்ம நம்பிடக்கூடாது. அது மட்டும் இல்லாம இந்த பூமி ரிவர்ஸ்ல சுத்துது என்ற இந்த விஷயம் இருக்குது இல்லையா, சயின்ஸ்ல இருக்கக்கூடிய பல விஷயங்கள் ஒரு நேரத்துல அது வெளிப்படும் போது உண்மையா தெரியும். ஆனா கொஞ்ச நாட்களுக்கு பிறகு எங்களுடைய கணிப்பு பொய்யாயிருச்சுங்க, நாங்க சொன்னது தப்பு என்பதாக அறிவியல் சேர்ந்த இந்த சயின்டிஸ்டுங்க நிறைய நபர்கள் தன்னுடைய கருத்து வந்து பின்வாங்கிருக்கிறாங்க. எனவே ஏதோ ஒரு செய்தியை வச்சுட்டு மொத்தமா இது கியாமத்துடைய அடையாளம் தான் என்று சொல்வதை நாம தவிர்த்திருக்கணும். இது முதல் இரண்டு கேள்விக்கான பதில். மூன்றாவது என்ன கேள்வி அப்படின்னா, கியாமத் ரெண்டு இருக்குதா? அது என்னங்க ரெண்டு கியாமத் அப்படின்னு சொன்னா, மன் மாத்த ஃபகத் காமத் கியாமத்துஹு. கியாமத் அப்படின்னு சொன்னா உலகம் அழியக்கூடிய நாள், உலகம் மொத்தமா அழிஞ்சு போறது, மலையெல்லாம் பற பஞ்சுகளாக மாறி பறவை போல பறந்து போயிடும் என்பதெல்லாம் கியாமத்துடைய அடையாளங்கள். கியாமத் அன்னைக்கு நடக்கும் இதெல்லாம். ஆனா இன்னொரு கியாமத் என்னன்னு சொன்னா, ஒரு மனிதன் மவுத் ஆயிட்டான்னு சொன்னா அவனுக்கான கியாமத் அப்ப இருந்தே ஸ்டார்ட் ஆயிருது. நல்லா யோசிச்சு பாருங்க, உலகத்துல யாரெல்லாம் மரணம் ஆகாம கியாமத்துடைய நாள்ல உயிரோடு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் அது கியாமத். யாரெல்லாம் மவுத் ஆயிட்டாங்களோ அவங்களுக்கு எதுங்க கியாமத் அப்படின்னு சொன்னா, அவர் மரணித்த அந்த நேரம் தான் அவருடைய கியாமத். சோ ரெண்டு வகை ரெண்டு வகையான கியாமத் இருக்குது. முதலாவது, நாம எல்லோருமே உலகத்துல உயிரோடு இருக்கக்கூடிய நேரத்துல உலகம் அழியிறது ஒரு கியாமத், இது நமக்கு தெரியும். ரெண்டாவது, ஒரு மனிதர் மரணம் ஆயிட்டாருன்னு சொன்னா அவருடைய கியாமத் அப்ப இருந்தே ஸ்டார்ட் ஆயிருது. நான்காவது கேள்வி, கியாமத்துடைய அடையாளங்களை நாம தெரிஞ்சுக்கிறனால நமக்கு என்னங்க பிரயோஜனம் இருக்குது? கியாமத்து அடையாளம் நாம தெரிஞ்சுக்கிறனால நமக்கு என்ன பெரிய பிரயோஜனம் இருக்க போகுது அப்படின்னு சொன்னா, கியாமத்துடைய அடையாளங்களை நாம கேட்டு தெரிந்து கொள்வதின் காரணமாக மறைவான விஷயங்களின் மீது மூமின்கள் ஈமான் கொள்வார்கள். வல்லதீன யுமினூன பில் என்ற ஆயத்திற்கு பொருத்தமான மூமின்களாக நாம மாறுறோம். இப்படி கியாமத்துடைய அடையாளங்கள் என்ன என்ன என்பதை நாம தெரிந்து கொள்வதின் காரணமாக நம்முடைய ஈமான் அதிகரிக்கும், நம்முடைய நன்மைகள்ல வேகம் பிறக்கும், பாவத்தின் மீது ஒரு மிகப்பெரிய வெறுப்பு ஏற்படும். எனவே எல்லா நேரங்களிலுமே கியாமத்துடைய அடையாளங்கள் என்ன என்பதை நாம கண்டிப்பா தெரிந்து கொள்ளணும். நீங்க எல்லோருமே ஆசைப்பட்டீங்க, இது எல்லாம் என்னன்றதை தெரிந்து கொள்ளணும்ன்றது மிகப்பெரிய ஆசையோடு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அடுத்தடுத்த வீடியோக்குள்ள கியாமத்துடைய அடையாளங்கள் என்ன என்ன என்பதை நான் ஒவ்வொரு வீடியோவும் எத்தனை அடையாளங்கள் இருக்குதோ அத்தனை அடையாளங்களையுமே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக ஒரு வீடியோவை நம்ம அதை போடலாம். அல்லாஹ் நம் அனைவருக்குமே ஈமானோடு மரணிக்கக்கூடிய வாய்ப்பை தருவானாக.